என்ன இன்னும் பேங்க் மேடத்தை காணோம்? ஐயோ, பேங்க் மேடம் வந்துட்டாவோ? ட்ரெஸ்ஸை மாத்திட்டு தான் கதவை திறக்கணும்.
சீக்கிரம் கதவை திறங்க.
ஆ, வந்துட்டு இருக்கேன்.
என்ன கதவை திறக்க இவ்வளவு நேரம்?
இல்ல பேங்க் மேடம், நான் ட்ரௌசர் ஓடி உட்கார்ந்துருந்தேன்.
<laughs> உங்களுக்கு இதே வேலை தான் போல. இந்தாங்க, இதுல முறுக்கு இருக்கு. இதை தட்டுல வச்சு எனக்கு டீ கொண்டு வாங்க.
ஐயோ, எனக்கு பல்லு கொஞ்சம் கம்மியாலாம் இருக்கு. வடை கடை வாங்கிட்டு வந்தா என்ன?
நானே 6 பல் கட்டி தான் வச்சிருக்கேன். இருந்தாலும் முறுக்காசை என்ன விட மாட்டேங்க. உங்களுக்கு இதுல வடையும் இருக்கு.
இந்தாங்கோ, குடிங்கோ.
நீங்க வடை எடுத்துட்டு வாங்க சாப்பிட.
அதெல்லாம் முடியாது, முதல்ல பேங்க் மேடம் தான் சாப்பிடணும்.
வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிடுவோம்.
நோ நோ நோ, பொண்டாட்டி சாப்பிடுறத அழகு பார்க்கறதா புருஷ லட்சணம்.
ஆஹா, அருமை. வயசான கிழடுங்களுக்கு ரொமான்ஸ் கேக்குது போல.
வாங்க சம்மந்தி அம்மா.
உங்க மாவா என் குடியவே கெடுத்துருவா போல தெரியுது. என் தம்பிக்கு எனக்கும் மூட்டி மூட்டி விட்டுக்கிட்டு இருக்கா. பேசாம உங்க மாவளை இங்கேயே கூப்பிட்டு வச்சுக்கிடுங்க. தலையும் புரியாம காலும் புரியாம என்ன பேசிட்டு இருக்கீங்க? உங்க மாவா வீட்டுல இருக்கிற அம்புட்டு கணக்கு வழக்கையும் எடுத்து பார்த்து என் தம்பிக்கிட்ட மூட்டி மூட்டி விட்டுக்கிட்டு இருக்கா. நீங்க என்னடானா என் அக்கௌண்ட்ல எவ்வளவு பணம் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. பேங்க்ல தானே வேலை பார்க்கீங்க. ஆ, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் சொல்லுவாங்களோ? அது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா? அது நான் சொல்லல, ராஜேஷ் சார் சொன்னாரு. ஆமா, ராஜேஷ் சார் அவன் ஒரு ஆளு, வெள்ளை மண்டையன். தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க. ஏய் இங்கரு, உன் மாவா என் தம்பி கிட்ட ஒண்ணு ஒண்ணா மூட்டி விட்டு என்னையும் என் தம்பியும் பிரிச்சுட்டா. என் தம்பி என்கிட்ட ஒரே சண்டை, 1 கோடி எப்படி வந்தது எப்படி வந்ததுன்னு. நான் எப்படி வந்துச்சிருந்தா இவங்க ரெண்டு பேருக்கு என்ன வந்திருக்கு? உன் மாவாட்ட சொல்லி வை, கணக்கு வழக்குல தலையிட்டாலும் தாலி எடுத்துட்டு இங்க வந்து உட்கார வேண்டியதான். என் பொண்ணு நேர்மையா இருக்கா, கணக்கு வழக்கு பார்க்க தான் செய்வா, அவ புருஷ பேச்ச கேட்க தான் செய்வா. பாரு, ஏனி ஒரு மாசத்துல உன் மவளை இந்த வீட்டுல கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு பானுமதியவே திருப்பி கூப்பிடலன்னா என் பேரு குடிமி இல்ல. உன் பேரு முதல்ல குடிமையே இல்ல. உனக்கு உண்மையான பேரை நீ வெளியே சொல்றதே இல்ல. அது உனக்கு தேவையில்லை. அதான் உன் பேங்க் அக்கௌண்ட்ல பார்த்தனே, உன் பேரு பிச்சம்மாள். என் பேரு பிச்சம்மாளோ குச்சம்மாளோ அது உனக்கு தேவையில்லை. உன் மாவா இனிமே இங்க வந்து இருக்கதான் போறா. ஒரு வாரம் டைம் கொடுக்க, உன் மாவளை ஒழுங்கா இருக்க சொல்லு. இல்ல அப்படின்னா உன் மாவா வீட்டோடி வந்து உட்கார்ந்துட வேண்டியதான். நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சி கொலாவி ஒரு பிள்ளைய பெத்து கொடுங்க, அவ உட்காந்து வளர்க்கட்டும். Mind your words. இந்த இங்கிலீஷ் எல்லாம் பேங்க் ஓடி வச்சுக்கோ. எனக்கு தெரியாதுன்னு இங்கிலீஷ்ல கெட்ட வார்த்தை போடுற வேலை வச்சுக்கிடாத. சரவணன் ஸ்ட்ராங்கா இருக்கிற வரைக்கும் என் மகளை எதுவுமே பண்ண முடியாது. முதல்ல என் தம்பிக்காரனுக்கு வைக்கிற பெரிய ஆப்பு.
ஐயோ, என்ன இப்படி பேசிட்டு போறாவோ, எனக்கு பயமா இருக்கு.
நீங்க சும்மா இருங்க. நம்ம பொண்ணு கரெக்டான வழியில போறா, மாப்பிள்ளை பேச்ச கேட்டு போறா. அது தெரியாம இந்த பொம்பளை தான் ஒரு ஏமாத்துக்காரி, பணம் ஆசை பிடிச்சது. எப்ப பார்த்தாலும் வந்து பேங்க்ல பணம் போட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம பொண்ணு எல்லாத்தையும் சமாளிப்பா. நீங்க சும்மா இருங்க.
தர்ஷினி, உனக்கு எல்லாம் ஓகே தானே?
எனக்கெல்லாம் ஓகே தான். தெருவுல இப்படி கடை போட்டு உட்காரணுமா? ஒரு கடையிலேயாட்டும் உட்காரலாம், கேட்க மாட்டேங்கால. சும்மா இருங்க, இந்த புலம்பிட்டே இருக்காதீங்க.
நாளைக்கு ஒரு நல்ல போர்டு ஒன்று ரெடி பண்ணி இங்க வச்சிருவோம்னே. வெயிலா இருக்கோ?
ஏத்தா மணி 5:30 இப்ப எப்படி வெயில் அடிக்கும்?
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அது என்ன மண்டையில வந்து நெத்தி சுடிலாம் தொங்குது, எதுக்கு? பணியாரம் வைக்கிறதுக்கு எதுக்கு நெத்தி சுடி?
முதல் நாள் ஸ்கூலுக்கு கலர் ட்ரெஸ்ல எப்படி போவோம்? அலங்காரம் பண்ணிட்டு தானே போவோம். அதே மாதிரி தான் இதுவும். போங்கத்தான்.
<laughs> சரி சரி. சித்தி, என்ன திருட்டு முழி முழிச்சிட்டு நிக்கீங்க?
இந்த பிள்ளைய இப்படி உட்காந்து பார்க்க எனக்கு சங்கடமா இருக்குப்பா. வயசு பிள்ளை இப்படியே தெருவில் உட்கார வைக்கிறது. நம்ம எவ்வளவு பெரிய பணக்காரங்க. ஊர் என்ன சொல்லும்? வடிவ தம்பி பிள்ளைய ரோட்ல பணியார வைக்க விட்டான்னு சொல்லுவாவோ.
ஊரை பத்தி யோசிக்க கூடாது. அவ ஆசைப்பட்டா அது நல்லபடியா போச்சுன்னா நம்ம கடையில ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
என்னமோ போ. எட்டி, ராத்திரி 7 மணிக்கெல்லாம் வந்துடுறேன்னா வீட்டுக்கு. சரி. நம்ம பரம்பரை எப்பேற்பட்ட பரம்பரை, இப்படி பணியாரம் வைக்கணுமா?
போய் டாக்டரை வர சொல்லணும். டாக்டர் இப்போ பக்கத்துல தானே இருக்கு கிளினிக்கு?
பணியாரம் பணியாரம் பணியாரம், 3 10 ரூபா. வாங்க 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 போய். என்ன இது, ஒருத்தரையும் காணோம். அம்புட்டு காஞ்சி போயிரும் போலயே.
என்ன டாக்டர் மேடம் தரையில உட்காந்துருக்கீங்க?
வாங்க மகா சார், புல்லில் உட்காந்தா ரொம்ப நல்லது, அதான் உட்காந்துருக்கேன்.
புள்ளில வெறுங்காலோட நடந்தாதான் நல்லது.
டாக்டர் கேவா? அதுவும் நல்லதுன்னு தெரியுமே.
இனியால் நம்ம தர்ஷினி நம்ம கிளினிக்கு வெளியே, அதாவது உங்க ரெண்டு கடை தள்ளி பணியார கடை போட்டிருக்கா. கொஞ்சம் போய் வாங்கி சாப்பிடுங்களேன், அவளுக்கு கொஞ்சம் என்கரேஜிங்காக இருக்கும்.
அட, எதுக்கு பணியார கடைலாம் போடணும், அதுவும் ரோட்டில்?
அந்த பொண்ணு ஏதோ ஆசைப்பட்டுச்சு, நானும் வச்சு கொடுத்துட்டேன். ஃபர்ஸ்ட் டே கொஞ்சம் கூட விற்கலைன்னா மனசுடைஞ்சு போயிடும். கொஞ்சம் வந்து வாங்கிக்கிடுவீங்களா?
<laughs> எனக்கு பணியாரம் ரொம்ப பிடிக்கும். அதுவே எங்கள் அம்மா எவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணுவாங்க தெரியுமா? கண்டிப்பாக நான் போகிறேன் மகா சார்.
ஆ சரி. அதே மாதிரி இந்த nettavalli அக்கான்னு ஒரு குரூப்போட தெரிவாங்களா, அவங்ககிட்டயும் சொல்லணும். அவங்கெல்லாம் கும்பலாக போனாங்கன்னா அவ ரொம்ப சந்தோஷப்படுவா.
மகா சார், நீங்கள் எவ்வளோ நல்ல ஆளா?
<laughs> அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. பேருங்க இனியால், மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க.
அவங்க மாமா பொண்ணு மேலே எவ்வளோ பாசமாக இருக்காரு. சரி, முதல்ல போய் பணியாரத்தை வாங்கி சாப்பிட்ருவோம். என்ன தர்ஷினி மேடம்?
ஐ, முதல் போனி எங்க டாக்டர் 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 மேடம், வாங்க வாங்க வாங்க.
என்ன பிஸ்னஸ்ல இறங்கியாச்சு போல.
ஆமா மேடம், பணியாரம் சாப்பிடுறீங்களா மேடம்? சுட சுட இருக்கு.
எவ்வளோ ரூபா?
டாக்டர் மேடத்துக்கு ஃப்ரீ தான்.
ஐயோ, முதல் போடியெல்லாம் ஃப்ரீயாக கொடுக்கக்கூடாது, காசு கொடுத்து தான் வாங்கணும்.
10 ரூபா மேடம்.
தர்ஷினி, இந்தாங்க, இதில் 50 ரூபா இருக்கு.
5 பிளேட் சாப்பிட போறீங்களா மேடம்?
ஐயோ, 5 பிளேட் சாப்பிட்டேன்னா நான் அவ்வளோதான், விரிஞ்சு வீங்கிருவேன்.
டாக்டர் மேடம் எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க.
பார்க்கவே சூப்பராக இருக்கு. இது என்ன வெள்ளை சட்னி இல்லையா?
இன்னைக்கு அவசரத்துல அரைக்க முடியல மேடம். நாளைக்கு இருந்து வெள்ளை சட்னி தான், இன்னைக்கு தக்காளி சட்னி.
<laughs> Okay okay. தர்ஷினி, நிஜமாலுமே பணியாரம் ரொம்ப டேஸ்டாக இருந்தது. எங்கள் அம்மா கையெல்லாம் சாப்பிட்ட மாதிரியே இருந்தது. ரொம்ப வருஷம் கழிச்சு நான் சாப்பிட்றேன். நான் டெய்லி வருவேன், சரியா?
சரி சரி டாக்டர் மேடம், எனக்கு இதுவே போதும். என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா? எப்போய்.
<laughs> சரி, போயிட்டு வரேன்.
என்ன அத்தை பாட்டி ஒரே சந்தோஷமா இருக்கீங்க போல. எனக்கு என்ன டீ சந்தோஷம், என் மவளே குழந்தைண்டாவாம ஒரு பொம்மையை தூக்கிட்டு அலையுதான்னு மனசுக்கு சங்கடமா இருக்கு. எல்லாம் சரியாயிரும் செல்லம்மாக்கா. அவளும் நம்ம அந்த டாக்டர் பிள்ளை இருக்காள்ல, அவட்ட போய் நல்லா ட்ரீட்மெண்ட் எடுக்க சொல்லுங்க. தொப்பி போட்டு அவளை ஆளை காணும், இங்க தானே தெரியவா. பின்னாடி உட்காந்து பாத்திரம் கழுவிட்டு இருக்காம்மா. ஏதோ அவளாட்டு கொஞ்சம் வேலைகளை செய்தா. அப்ப ஆக மோசம் நம்ம நெட்டவள்ளின்னு சொல்லுங்க. சே, இவளெல்லாம் லிஸ்ட்லேயே கிடையாது. இவ எங்க வீட்டை ஒரு ஆளே கிடையாது. ஏதோ ஒரு காத்து வாக்குல வருது போகுது.
சேம் சேம் பப்பி சேம் எனக்கு.
ஆடியில காத்தடிச்சா ஐப்பசியில் மழை அடிக்கும், கிளவி மண்டையில் இடி விழும். தினமும் இவ்வளோத்துக்கு என்னத்தை தான் தும்பாளுவளோ. நமக்கு கொடுக்கறது 3 வேளையும் சுவாறு, ஒரு நேரம் குழம்பு, அதே குழம்ப ராத்திரிக்கும் தாராளவே ஒரு கூட்டுக்கறி கிடையாது. காலையில் 2 இட்லியும் கொஞ்சோண்டு சாம்பாரும் தாராளவே. இதெல்லாம் எந்த மூளைக்கு பத்தும்? இந்த வீட்டில் கழுவுன பாத்திரத்தை நான் ஒரு கோட்டலில் கழுவியிருந்தேன்னா எனக்கு இந்நேரம் சம்பளமாக 500 ரூபாயாவது ஒரு நேரத்துக்கு தந்திருப்பான். சி, என்னத்தை தான் ஆக்கி ஆக்கி தும்பாளுவளோ, ஒரே நாத்தம். இந்த கிழவி இருக்கால்ல, ஒரு நாளைக்கு நம்மளாம் 3 நேரம் சமைப்போம். இந்த கிழவி 7 நேரமாக சமைக்கம்மா. காலையிலக்கு கொண்ட கடலையா, அதுக்கப்புறம் 11 மணிக்கு சேலட்டு நோலட்டுன்னு ஒன்று திங்கா, அப்புறம் மதியத்துக்கு சோறு, காலையிலக்கு இட்லி, அப்புறமா சாயந்தரம் ஆகியும் ஆகாமலும் இருக்கும்ல ஒரு 3 மணி, அதில் ஒரு கடலையை வச்சு தும்பா. அடுத்து 5 மணிக்கு டீயா அம்பிட்டு பேருக்கும் பச்சியா, அது போக 7 மணிக்கு அது ஒரு லைட்டு சாப்பாடாம். ஏன் நம்மெல்லாம் ராத்திரி ஒரு நேரம் தின்னுட்டு படுப்போம், 7 மணிக்கு என்னத்தையோ உட்காந்து முழுங்குதா. அடுத்து 9 மணிக்கு தட்டு நிறைய சோறை போட்டு திங்கா. ஏ அம்மா, திங்கிறதுக்குனே இந்த கிழவி அவங்க அம்மா பெத்து விட்டுருக்கு. இருக்கட்டும், ஒரு 10 நாள் முடியட்டும், 10 நாளுக்கு சம்பளம் தாரியா இல்லையான்னு சங்க பிடிச்சி நெரிச்சு கேட்க போறேன்.
ஓ சான்ஸ் ராணியோய், கதை பேச வாட்டி.
இப்போ குரல் கொடுக்கல. இவங்க வீட்டு வாழ வந்த மகாராணி இவ கீழே கிடக்கிற துரும்ப எடுத்து வைக்க மாட்டா, பெரிய சிலுப்பட்டை. ஏன் அவ பியார் நெட்ட வழியா, அவ பியார் சோம்பேறி வழின்னு மாத்துங்கிட்டி எல்லாரும்.
ஓ சான்ஸ் ராணி அக்கா, கதை பேச வாங்க.
ஆமாண்ணா, கதை பேச போனத கிளவினா அடிப்பா. இந்த வாரேன்.
வேலை செய்யறவளை எதுக்கிட்டி கூப்பிட்டுட்டு இருக்க?
ஐயோ பாவம், ஒரு 5 நிமிஷம் உட்காந்து பேசிட்டு போட்டோம் அந்த பிள்ளை.
ஏன் என்ன யார் கூப்பிட்டது?
ஏ, நீ போய் பாத்திரம் கழுவு.
ஏ, நீ ஒரு 2 நிமிஷம் உட்காந்துட்டு போ. இந்த அத்தை பாட்டிக்கு ஒரு ஆள் இழிச்சவை கிடைச்சா போதும், நல்ல மிளகா இருக்கு. உட்காரட்டி.
ஏன் மொட்டை செல்லம், ஏன் கோவப்பட்டே இருக்க? எப்படி இருந்தாலும் நான் தானே கழுவ போறேன். கொஞ்ச நேரம் சிரிச்ச முகமா ஏறி.
எல்லா அக்காவும் நல்லா இருக்கீங்களா?
என்னோட ப்ரோ வந்திருக்காரு. ப்ரோ எப்பா தம்பி நல்லா இருக்கியா? வாங்க வாங்க பெரிய மருமகனே வாங்க.
ஆ நல்லா இருக்கீங்களா அத்தை?
நல்லா இருக்கேன்ப்பா. மதுவை ஒரு கண்ணு நல்லா பார்த்துக்கிடுங்கப்பா. உங்க சித்தி ஏசிட்டே இருக்காவோ. உங்க அந்த டாக்டர் உங்க ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி சீக்கிரம் அவளை சரி பண்ண சொல்லுங்கப்பா.
ஆமாத்த, அடுத்த மாசம் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
என்னப்பா விஷயம்? இது முக்கியமான விஷயமா?
இல்லத்த, நான் உங்களை பார்க்க வரல, இந்த nettavalli அக்கா ஃப்ரெண்ட்ஸை பார்க்க வந்தேன்.
ஆ அப்படி சொல்லுங்க, அப்பதான் எனக்கு ஒரு பெருமையா இருக்கும். ஆ என்ன விஷயம், என்ன விஷயம் என்ன பார்க்க வந்தீங்க?
வாங்க மிஸ்டர் ஜிம்பாடி.
என்ன எல்லாரும் ஒரே இடத்துல கிடக்கீங்க?
நாங்க பொழுது போலன்னா இங்கே உட்காந்து தான்ப்பா பேசுவோம். இந்த தொப்பி பிள்ளைய வந்து அவங்க வீட்டு ஓனர் வந்து வீட்டை விட்டு துரத்திட்டாரு. அதனால இந்த பிள்ளை இங்கே தான் கிடக்கு பாவம்.
ஐயோ அப்படியா? அது ஒன்றும் இல்லை, எங்க தர்ஷினி இருக்கால, எங்க மாமா பொண்ணு தர்ஷினி நம்ம டாக்டர் கிளினிக்கு வெளியே ரெண்டு கடை தள்ளி பணியார கடை போட்டிருக்கா. பாவம் இன்னைக்கு முதல் நாள் விற்கிறேன்னா ரொம்ப மனசுடைஞ்சு போயிடுவா. அதனால நீங்க என்ன கொஞ்சம் பணியாரம் வாங்கி சாப்பிட்டு வந்துருங்க. இந்தாங்க, இதுல ஒரு 500 ரூபாய் இருக்கு. எல்லாரும் சாப்பிட்டு நான் 500 ரூபாய் அந்த பிளேட்டை கொடுத்துட்டு வந்துருங்க, சந்தோஷப்படுவா. நான் இந்த மாதிரி சொன்னேன்னு சொல்லிடாதீங்க, அவ ரொம்ப கோவப்பட்டுருவா. நீங்களே பண்ற மாதிரி பண்ணுங்க.
ஆ கொண்டாங்க கொண்டாங்க. சரி சும்மா இருங்க தம்பி. பணியாரத்தை வாங்கி தின்னுட்டு காசு கூட கொடுக்க முடியாத அளவுக்கு நாங்க நாதாரிங்களா உங்ககிட்ட வாங்குறதுக்கு? வேண்டாம்.
ச்சே, கிடைச்ச 500 ரூபாயும் தக்க வாங்க விடாம பட்டு.
ஆ சரி, கொஞ்ச நேரத்துல போயிருங்கன்னா 7:30க்கு அந்த பிள்ளை கிளம்பிரும்.
மகாராஜா மாதிரி ஒரு பிள்ளைய பெற்றிருக்கணும், ஆம்பளை பிள்ளைய. ஆமா, அருமையான பையன். அதான மனசே கேட்க மாட்டுக்கே. என் மவளுக்கு அழகா பார்த்தேன்னு வேண்டான்னு போயிட்டாலும் அதானே எனக்கு அவன் மேல கோவம் கோவமா வருது.
இழிச்சக்கா, பழைய கதையெல்லாம் விடுங்க. பொண்ணு நல்லா இருக்காளா அதை மட்டும் பாருங்க. சரி, பணியார் கடைக்கு மறக்காம போயிருங்க, நான் வாரேன்.
ஐயா மகா சார் ஐயா, அந்த 500 ரூபாயே கொடுத்துட்டு போங்களேன். வேணுங்கிறவளுக்கு கொடுக்க மாட்டான், வேண்டாம் வேண்டாங்கிறவளுக்கு தான் கிடைக்கும் போல.
சரி அத்தை பாட்டி, நீங்கள் எப்பவும் போல் வீட்டையும் பிள்ளையும் பார்த்துக்கிட்டு இருங்க. நாங்களாம் போய் பணியாரம் தின்னுட்டு வரோம். உங்களுக்கு ரெண்டு பார்சல் வாங்கிட்டு வரேன்.
ஆமா, எனக்கு நடக்க முடியாது முட்டு வலிக்கு. சான்ஸ் வேணா என் கூட இருக்கட்டும்.
ஏ கிளவி செல்லம், இப்படிலாம் பண்ணாத, உனக்கு பாவம் பிடிச்சிரும். உன் அடிமை மாதிரி போட்டு சாவடிக்காத. உன் வீட்டில் ரெண்டு பேர் சோறுதுங்கிறதுக்கு என்னை நீ பேசாம கொன்று போட்டிருப்போ.
ஏன் பட்டி அப்படி சொல்லுது? நீ நல்லா பேசுவேன்னு தானே உன்னை இருக்க சொன்னேன்.
ஏ எனக்கு நாலு இடத்துக்கு போகணும்னு ஆசை இருக்காதா? அவ்வளோ எல்லாம் கல்யாணம் முடிஞ்சு கிழடு கட்டிங்கன்னா வாலிப பிள்ளை, எனக்கு ஆசை இருக்காதா? ஒரு இடத்துக்கும் விட மாட்டேக்க. நீ என்ன என் புருஷனா?
சரி சரி போய் தொலை போ.
ஏ பணியாரம் திங்க போறேன்டி, ஏ பொண்டாட்டி பணியாரம் திங்க போறேன்டே.
என்ன டாக்டரே, இப்போ தான் உங்கள் ஆள் எங்கிட்ட வந்து பணியார கடைக்கு போங்க சொன்னார். அதுக்குள்ளே மொத ஆளாவே போனி பண்ணிட்டீங்க போல.
ஏன் ஆளா யாரு?
இப்போ என்ன நடிப்பு நடிக்க கள்ளி உங்க ஆளு மவராஜன்.
ஐயோ போங்கக்கா, நீங்க வேற.
ஏன் என்ன இப்படி சொல்லுதீங்க? அது உங்கள் ஆளு தான்.
அட சும்மா இருங்கக்கா, வழி விடுங்க. டாக்டர் பிள்ளை நல்லா இருக்கியாம்மா? ஆ நல்லா இருக்கேன் ஆண்டி.
என்ன தர்சு,
எப்பே இவ்வளவு வேற என் கடையில சாப்பிட வந்திருக்கீங்களா? எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
எவ்வளோ டீ பணியாரம்?
3 10 ரூபா
நாலு பேருக்கு நாலு பிளேட்டு தா.
ஏன் பின்னாடி நான் நிற்கேன்?
தொப்பியை மறந்துட்டேன். அந்த தொப்பிக்கும் சேர்த்து கொடுத்துருமா. காசை தொப்பிக்கிட்ட வாங்கிக்கோ.
ஏன் நீ நல்லாவே இருக்க மாட்டேட்டி? எனக்கு காசு கொடுத்துட்டு உங்கள் வீட்டில் எவ்வளோ பாத்திரம் கழுவி இருக்க மாட்டே?
அவள் புலம்பிட்டே தான் இருப்பா, ஒரு லூஸு. சரி, எல்லாத்துக்கும் தாம்மா. நல்ல மணமாக வச்சிருக்கிய, சூப்பராக இருக்குட்டி. எங்கள் வீட்டுக்கு ஒரு ரெண்டு பார்சலும் கொடுத்துரு.
ஆ சரிக்கா சரிக்கா.
நல்லா சூப்பராக செஞ்சுருக்காப்பா. இந்த கிளவி சாப்பாடை சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போய் இருந்தது. இப்போ தான் நல்லா இருக்கு. அழகான காட் பாக்ஸ் வச்சிருக்கா. போகும்போது ஆட்டையை போட்டு போயிடணும்.
நல்ல டேஸ்ட்டாக இருந்தது டி, சூப்பராக இருந்தது. நாங்கள் தினமும் இங்கே திங்க வருவோம், சரியா?
ஐயோ அப்படியா? எப்பா எனக்கு சந்தோஷம் தாங்க முடியலையே. சரிக்கா சரிக்கா சரிக்கா, எல்லாரையும் வர சொல்லுங்கக்கா. இவன் எல்லாத்துக்கும் கணக்கு பாட்டு சொல்லி நாங்க ஜிபேல போட்டு விடுதோம். அஞ்சு பேருக்கு அஞ்சு தட்டுக்கா. ஒரு தட்டு 10 ரூபா, அஞ்சு தட்டு 50 ரூபா. அந்த ரெண்டு பார்சல் கேட்டாவ 70 ரூபா. அந்த போடுதேன். உன் நம்பர் சொல்லுமா? போடுதேன். 98 98 98 65 64 1. ஆ தர்சினி போட்டேம்மா, போட்டேன். ஆ ரொம்ப நன்றிக்கா. இதே மாதிரி தினமும் வாங்குக்கா. என்னை மாதிரி சிறு வியாபாரி எல்லாம் ஊக்கப்படுத்துங்கக்கா.
ஆ சரி சரி, நாங்களும் பக்கத்தில் ஏதாவது கடை போட்டாலும் போடுவோம். எங்கள் நிலமையும் ரொம்ப நாரி போய் தான் கிடக்கு.
வாங்கக்கா. ஆனா பணியார கடை மட்டும் போட்டுறாதுங்க.
இல்லைம்மா, நாங்களாம் பணியாரம் சுட்டோம்னா கரு கரு கருன்னு கருப்பு உருண்டை மாதிரி தான் இருக்கும். வேண்டாம், நாங்கள் செய்யலை. நாங்கள் வேறு ஏதாவது கடை போடுவோம்.
ஆ சரிக்கா சரிக்கா.
நம்ம கடை போட்டால் யார் வந்து தும்பா? இவ கடை போட்டால் நம்ம எல்லாரும் வந்து தும்போம். நம்ம கடை நம்மளே தான் தின்னுட்டு உட்காரணும். ம், ம்.